நம்ம பணம் எவ்வளோ நம்ம கையில் இருக்குதுன்னு தெரியும். அந்த திட்டத்தில் எவ்வளோ ஒதுக்கிறாங்க புக்கில் இருக்குது. அதுக்கு மேலே எவ்வளோன்னு சொல்லலை. உத்தேசிக்கப்பட்டுள்ளது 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 தான். இந்த திட்டத்துக்கு இந்த நிதியை ஒதுக்கி இருக்கிறேன்னு எதுவும் சொல்லலை. மத்திய அரசினுடைய திட்டத்துக்கு புதுச்சேரியில் மத்திய அமைச்சர்கள் பல திட்டங்களுக்கு வந்து அடிக்கல் நாட்டியிருக்காங்க. அதை நம்மளுடைய லதா ஸ்டீல் பக்கத்தில் இருக்க அந்த பகுதியில் வந்து பதினாறு ஏக்கரில் வந்து அதை கட்டுறதுக்கான முயற்சி எடுத்து வேலை செஞ்சாங்க. அதில் ஒரு பார்ட்டு இன்னைக்கு மீன் மார்க்கெட் ஆயிடுது. மீதி பார்ட்டில் இது வரைக்கும் வந்து மார்க்கெட்டும் வரல, பஸ் ஸ்டாண்டும் வரல, எல்லாம் சேர்த்து கட்டுறதுக்கான முயற்சி. அது இப்போ பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே நிறைய அறிவிப்பு இருக்கும். ஒரு ஒரு பாலம் ஒன்று பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி சதுக்கத்துலேருந்து இந்திரா காந்தி சதுக்கம் வரைக்கும் உள்ள அந்த பாலத்துக்கு மேம்பாலம் அமைக்கிறதுக்கு ஆறு முறை சட்டமன்றத்தில் பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த ஆண்டு மத்திய அரசு பணம் கொடுத்துருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து உத்தேசிக்கப்பட்டுள்ளது, செய்ய உத்தேசிக்கப்பட்டிருக்கோம், செய்வோன்றது தான். மகளிர் உரிமை தொகை வந்து கரெக்டாக மாதம் மாதம் கொடுக்கறது இல்லை ஒன்று. இன்னும் வரைக்கும் விண்ணப்பிச்சு சரியானவங்களை தேர்வு செய்து கொடுத்துருந்தோம், பணம் இது வரைக்கும் கொடுக்கல. இப்போ திடீர்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி அறிவிச்சதுக்கு சொல்லக்கூடிய காரணம் வந்து டெல்லியில் கொடுத்துருக்காங்க, நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்லியில் நேரடியாக மத்திய அரசனுடைய வருவாய் பல வகையில் அந்த மாநிலத்துக்கு கொடுத்துன்னு இருக்காங்க. அந்த மாநிலத்தினுடைய போலீஸினுடைய செலவு வந்து வந்து மத்திய அரசு ஏற்றுக்குது. ஏறக்குறைய அங்கே இருக்கிற நூற்றி அறுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட பார்க்கினுடைய மெயின்டெனன்ஸ்லாம் டெல்லி கவர்மெண்ட் ஏற்றுக்குது. அங்கே இருக்கிற எல்ஏடி ஊழியர்களுக்கு சம்பளமும் ஓய்வூதியமும் அவங்க தராங்க. இப்படி பல வகையிலையும் டெல்லியினுடைய வருமானத்துல இருந்து அங்கே யாருக்கும் செலவு பண்ணுறதில்ல. மத்திய அரசினுடைய பல வகை சுற்றுலா எல்லாமே மத்திய அரசு செலவு பண்ணிருக்கிறதால அங்கே பணம் மீதி இருக்குது. அப்பேற்பட்ட சூழ்நிலை அங்கேயே பல விஷயத்தை செய்ய முடியல. இங்கே புதுச்சேரியில் அறிவிச்சிருக்காங்க. இது மக்களுக்கு வந்து இந்த பணம் வந்து கிடைச்சதுன்னா மகிழ்ச்சி. ஆனால் சிரமமான சூழ்நிலை. நகைப்பட்டதாரர்களுக்கு சிறப்பு சலுகைன்றது வந்து இந்த மாதாந்திரத்தில் கொடுக்கக்கூடிய கொஞ்சம் பணமும் மத்திய அரசினுடைய திட்டங்கள் எல்லாம் மாநில அரசு திட்டங்களில் வந்து அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. பெரும்பகுதி ஏழைங்களுக்கு வந்து பாண்டிச்சேரியில் வந்து சேவப்பட்டது சேவப்பட்ட இருக்கிறவங்களுக்கு அந்த வீட்டில் அவங்கள வந்து ஒரு மருத்துவ உதவி தேவைன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடைசி வரைக்கும் உயிரை காப்பாற்றுறதுக்கு புதுச்சேரியினுடைய தமிழ்நாட்டினுடைய அரசு கலைஞர் காப்பீடு திட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஹெட் இன்ஜுரியோ, ஒரு தலை தலையில் அடிபட்டாலோ, ஒரு ஃப்ராக்சர் ஆனாலோ, ஒரு கார்டியாலஜி இதய பிரச்சனையாக வந்தாலோ அவங்களுக்கு இந்த அரசாங்கத்துலேருந்து எந்த உதவியும் கிடையாது. அவங்க ஏழை எளிய மக்கள் வந்து அதை இந்த அரசாங்கத்திட்ட எதிர்பார்க்குறாங்க. எங்கள் உயிரை இந்த அரசாங்கம் காப்பாற்றுமா நினைக்கிறாங்க. அதுக்கான திட்டம் இவங்ககிட்ட இல்லை. போன முறை அறிவிச்சார் இந்த முதலமைச்சர், இன்சூரன்ஸ் திட்டத்தை அறிவிச்சார். அது மாதிரி திட்டம் இன்றைக்கும் செயல்பாட்டுக்கு வரல. அந்த திட்டம் இது வரைக்கும் செயல்பாட்டு. ஏன்னா அவரு சட்டமன்றத்தில் பாரத பிரதமருடைய ஆயுஷ்மான் திட்டம் இங்கே தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னார். தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னார். ஆனால் நேற்று வந்து நான் வந்து மேதகு துணைநிலை ஆளுநர் வந்து அவருடைய உரையில சொல்லும்பொழுது ரெண்டாயிரம் ரெண்டு லட்ச ரூபா நாங்கள் இன்னும் அதில் ஏற்றி செய்ய போகிறோன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அஞ்சு லட்சம் கொடுத்தா எங்கள் மக்களுக்கு ஒன்றும் கிடைக்கல. நீங்கள் வந்து அதனால் வந்து அதான் முதலமைச்சர் வந்து போன சட்டமன்றத்தில் புதுச்சேரிக்குன்னு தனியான ஒரு இன்சூரன்ஸ் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னார். அது கொண்டாடல. அதை பற்றி இந்த சட்டமன்றத்தில் எதுவுமே பேசலை.